அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே சண்டையிட்டுக் கொண்டால் எப்படிப்பட்ட ஒரு இழப்பை நாம் இழக்க நேரிடும் என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் நமக்கு ஒரு படிப்பினையாகும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லைலத்து லைலத்துல் கத்ரினுடைய இரவு இந்த நோன்பில் தான் என்பது அல்லாஹு தாலாவினால் அவர்களுக்கு காட்டப்பட்டது. அந்த விடயத்தை சஹாபாக்களுக்கு அறிவிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த வேளையில் இரண்டு முஸ்லிம்கள் தங்களுடைய உரிமைக்காக சச்சரவு சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புனிதமான இரவு மறக்கடிக்கப்பட்டுவிட்டது. இந்த இழப்பை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. ஆயிரம் மாதங்களை விட ஒரு அற்புதமான அந்த நாளை இரு முஸ்லிம்களின் சண்டையிட்டுக் கொண்டதினால் நாம் அதனை அடைந்து கொள்ள முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை அடைந்துவிட்டது. இதிலிருந்து நாம் பல்வேறு படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இரு முஸ்லிம்கள் சண்டையிட்டுக் கொள்வதனால் ஏற்படுகின்ற இழப்பு மிக பெரியதாக இருக்கும் என்பதற்கு இந்த ஹதீஸ் மிக பெரும் எடுத்துக்காட்டாகும்.